ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய பௌர்ணமியானது துளாராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக மாதந்தோறும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி ஆகிய ரெண்டு திதிகள் 15 நாட்களுக்கு ஒரு முறை வந்து மாறி மாறி வந்துட்டே தான் இருக்கும். இதில் பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். ஏன்னா சந்திர பகவான் ரொம்ப பிரகாசமாக காட்சி தரக்கூடிய இந்த நாளில் விரதம் இருக்கிறதுனாலையும் கிரிவலம் போகிறதுனாலையும் வழிபாடுகள் செய்கிறதுனாலையும் நம்மளுடைய மனசுக்கு தெளிவு கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் எல்லாருமே வந்து பௌர்ணமி வழிபாடுகளை வந்து செய்கிறது உண்டு. இதில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பௌர்ணமி வழிபாடு அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகக்கூடிய ஒரு பழக்கம்தான். ஸோ எல்லா ஆலயங்கள்லையுமே நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். ஆனால் திருவண்ணாமலை தான் எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன்னா இந்த திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறது அப்படிங்கிறது நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை வந்து கொடுக்கும். நிறைய பேர் விரும்பி செய்கிறாங்க, நம்பிக்கையோடு வந்து செய்கிறாங்க. நிறைய மாற்றங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் நிகழுது அப்படின்றதுனால தொடர்ந்து மாதம் மாதம் கிரிவலம் போகக்கூடியவங்களாம் கூட இருக்காங்க. ஸோ அதை அவங்க நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். உங்களுக்கு அதில் நம்பிக்கை இருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் போயிருக்கீங்களா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பௌர்ணமியில் எல்லா பௌர்ணமியை விட சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு இந்த ஐப்பசி பௌர்ணமி வந்து சொல்லுவாங்க. இந்த அபிஷேக பிரியனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் உலகுக்கே படியளந்த ஒரு நாள்னால் அது ஐப்பசி மாத பௌர்ணமி தான். எல்லா பொருட்களை கொண்டும் நம்ம எல்லா தெய்வங்களையும் அபிஷேகம் செய்கிறோம், வழிபாடுகள் செய்கிறோம். ஆனால் சிவனை மட்டும்தான் அன்னத்தால் வந்து அபிஷேகம் செய்து நம்ம வழிபாடுகள் செய்கிறோம். இவர் அன்னத்தால் வழிபாடுகள் செய்து அந்த அன்னத்தோடு நம்ம வந்து பார்த்து வழிபாடு செய்கிறது நம்முடைய தலைமுறையினருக்கே நிறைய தோஷங்களை வந்து போக்கி கொடுக்கும். ஸோ வாழ்க்கையில் வெற்றி பெறணும், கடன் தீரணும், குழந்தை பாக்கியம் வேணும், திருமணம் நடக்கணும், வியாபாரம் நல்லபடியாக நடக்கணும், குழந்தைங்க நல்லா கல்வி பயிலணும் அப்படின்னு எந்த விதமான கோரிக்கையாக இருந்தாலுமே கண்டிப்பாக இந்த அன்னாபிஷேகத்தை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் வந்து போய் செய்யுங்க. ஏன்னா பலரும் பார்த்தீங்கன்னா இந்த அன்னாபிஷேகத்தை பார்த்து நிறைய விஷயங்களை வந்து சாதிச்சிருக்காங்க. இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது நம்மளுடைய அன்னத்துக்கு வந்து எந்த விதமான தட்டுப்பாடுகளையும் கொடுக்காது. சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்ற ஒரு பழமொழியே வந்து இருக்குது. அதை எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா தவறாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. வெட்டியாக இருக்கவங்க, வீணாக வந்து இருக்கக்கூடியவங்களுக்காக இந்த பழமொழியை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி கிடையாது. சோறு அப்படின்னு சோறு கண்ட இடம்னா அந்த அன்னத்தை நம்ம அபிஷேகம் செய்கிறோம் இல்லையா, அதை பார்க்கும் பொழுது அது யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வரக்கூடிய பௌர்ணமி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நைட்டே வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ செவ்வாய்க்கிழமை வந்து இரவு நேரத்தில் ஆரம்பமாகிற பௌர்ணமி புதன்கிழமை இரவு 7 மணியோட வந்து முடிவடையுது. அதனால் கிரிவலம் போகணும்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை நைட்லேருந்து கிரிவலம் போகலாம். புதன்கிழமை சாயந்தரத்தோடு வந்து நிறைவு பெற்றும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த அன்னாபிஷேகம் ஒரு சில டைமில் வந்து மாறி செய்வாங்க. அதனால் உங்கள் ஊரில் பக்கத்தில் கோவில் இருக்குது அப்படின்னா அங்கே போய் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எந்த நேரத்தில் அபிஷேகம் செய்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கரெக்டாக போய் அட்டன் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரே டைமில் செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா 4ஆம் தேதி அன்றைக்கே செய்திருவாங்க. ஏன்னா பௌர்ணமி அப்பயே ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அதனால் 4ஆம் தேதி அன்றைக்கி நைட்டே ஆரம்பித்து செஞ்சுருவாங்க. இன்னொருத்தங்க 5ஆம் தேதியில் காலையில் செய்வாங்க, சாயந்தரத்தில் செய்வாங்க. ஸோ எப்படி வேணால் செய்வாங்க. அதனால் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு வழக்கம் இருக்கிற மாதிரி உங்கள் ஊரில் என்ன டைமுக்கு செய்வாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு மிஸ் பண்ணிடாமல் போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா இந்த வருஷத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் அடுத்த வருஷம் வரைக்கும் காத்திருக்கிற மாதிரி இருக்கும். இந்த அன்னாபிஷேகத்தை பார்த்துட்டு அங்கே கொடுக்கக்கூடிய அந்த அன்னத்தை பிரசாதமாக வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள், நோய்கள் கூட வந்து விலகி போயிடும். அந்த ஒரு சிறப்பு பார்த்திங்கன்னா இந்த அன்னாபிஷேகத்துக்கு உண்டு. அது ஐப்பசி பௌர்ணமிக்கு உண்டு. மிஸ் பண்ணிடாதீங்க. நவம்பர் மாதம் 5ஆம் தேதி. இது வரைக்கும் நீங்கள் ஐப்பசி பௌர்ணமியை பற்றின நிறைய விஷயங்களையும் இந்த ஐப்பசி பௌர்ணமியில் நடக்கக்கூடிய சிறப்பான பூஜையை பற்றியும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எம்பெருமான் ஈசன் மீது நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்னு மறக்காமையும் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க, இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்குது? கண்டிப்பாக பௌர்ணமிக்கு அப்புறமே நிறைய மாற்றங்கள் வந்து உருவாக தான் போகுது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நவம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு
துளாராசினுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் துளாராசிக்குள்ளே வந்து என்ட்ராயிருக்கிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யோகத்தை கொடுக்கும். அந்த வரிசையில் என்னென்ன யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, என்ன விஷயங்கள் எல்லாம் எப்படி நடந்துக்கணும், என்ன பரிகாரங்கள் செய்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும், இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க.
துலா ராசியோ இல்லைன்னா துலா லக்கணத்தையோ உடையவர்களுக்கு இந்த நவம்பர் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னே சொல்லணும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். இவர் இப்போ உங்களுடைய ராசியே வந்து ஆள போகிறாரு, உங்கள் ராசிக்குள்ளே வந்து இருக்க போகிறாரு. அவர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகளை வந்து கொடுக்க இருக்கிறாரு. அதாவது இவர் உங்களுடைய ராசிக்குள்ளே வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக விலகிடும். நீங்கள் கடினமான உழைப்புகளை போட்டுட்ருக்கீங்க பார்த்தீங்களா, அதற்குரிய பலன்களை எல்லாம் இப்போ நீங்கள் அடைய போகிறீங்க. எப்போ சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே வந்துட்டாரோ அப்பயே உங்களுக்கு மகிழ்ச்சி வந்துடுச்சுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய கடினமான உழைப்புகளுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும், நல்ல ஒரு பணவரவு வந்து கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கண்டங்கள் கூட வந்து விலகி போயிடும். ஸோ உங்களுக்கு இனி எந்த வகையிலையுமே பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படாது. யோகம் அப்படின்றதும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த டைமில் சுக்கிரனோடு சேர்ந்து புதனும் வந்து இணைந்து இருக்க போகிறாரு. ஸோ சுக்கிரனோடு புதன் இணைந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் யோகங்களை எல்லாம் வாரி வாரி கொடுப்பாங்க.
குறிப்பாக தந்தை மூலமாக உங்களுக்கு சொத்துக்கள் வரும். வியாபாரம் மூலமாக யோகங்கள் உண்டாகும். வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். இதுதான் வந்து கஷ்டம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. எல்லாத்தையும் சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பணவரவு இருக்குது. அதே போல் பயணங்களாலேயும் உங்களுக்கு நிறைய அனுகூலம் கிடைக்கும், மகிழ்ச்சி இருக்கும். அதனால் இந்த நவம்பர் மாதத்தில் நீங்கள் பயணங்களும் போகலாம். நீங்கள் எந்த வகையில் பயணங்கள் போகிறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷத்தையும் வெற்றியும் கொடுக்கும். மனசில் இருந்துட்டு இருந்த அந்த அழுத்தங்கள் எல்லாமே கண்டிப்பாக தீரப்போகுதுங்க. எல்லாமே வந்து விலகப் போகுது. நல்ல விஷயங்கள் எல்லாமே இனி ஒன்று ஒன்றா உங்களை கைகூடி வர ஆரம்பிக்கும். நீங்கள் இவ்வளோ நாளாக பட்டதை எல்லாமே வந்து நீங்கள் மறக்கக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு நீங்கள் நினைத்தது, நீங்கள் எவ்வளோ நாளாக இந்த விஷயத்துக்காக வந்து காத்துட்டு இருந்தீங்களோ அந்த மாதிரி பல எக்கச்சக்கமான விஷயங்கள் இந்த நவம்பரில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். புதன் சுக்கிரன் இணையிறதுனால கண்டிப்பாக பணப்புழக்கம் நல்லா இருக்கும். ஸோ கடனாவது உங்கள் கைக்கு வந்து பணம் வந்துடும். ஏதோ ஒரு வகையில் உங்கள் கையில் பணம் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். அந்த பணத்துக்கு தட்டுப்பாடை நீங்கள் இனி பார்க்கவே மாட்டீங்க. ஸோ எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். துளாராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நாராயண யோகமும் வந்து உருவாகுது. இந்த நவம்பர் மாதத்தில் மகாலட்சுமியினுடைய அருளாசி கிடைக்க போகுது. ஸோ பெருமாளுடைய அருள் வந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த ரெண்டுமே வந்து இணைந்து கிடைக்கக்கூடிய இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுசாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். சொல்லப்போனால் இந்த நவம்பர் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து நடக்கும். அதிக அளவில் அதுவும் நடக்கும். பொருளாதாரம் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் என்ன காரியங்கள் எல்லாம் வந்து நடக்கணும் அப்படின்னு எதுலெல்லாம் முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். உழைப்புக்கு உண்டான ஆதாயத்தையும் நீங்கள் இந்த டைமில் கண்டிப்பாக வந்து பெறுவீங்க. உங்களுடைய தேவைகள் என்னென்ன தேவைகள் உங்களுக்கு இருக்கோ அந்த தேவைகள் எல்லாமே வந்து பூர்த்தியாக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய ஜனனகால ஜாதகம் ரொம்ப முக்கியமானது. அதை வச்சு தான் அவங்களுக்கு என்ன நடக்க போகுது, எப்போ நடக்கும், என்ன நடக்கும், எவ்வளவு கிடைக்கும் அப்படின்றது எல்லாமே வந்து சொல்லுவாங்க. ஸோ ஜாதகத்தில் 28ஆம் தேதி வரைக்குமே வக்ரமாக தான் வந்து இருக்க போகிறாங்க. அதனால் ஆரோக்கியம், குடும்பம், குழந்தைகள் தேவை இது எல்லாமே வந்து பூர்த்தி செய்துக்கோங்க. அது ரொம்ப நல்லது. 28ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு நல்லாவே இருக்குது. 28ஆம் தேதிக்கு அப்புறமா வக்ர நிவர்த்தி அடையிறதுனால வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து மெது மெதுவாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நடக்கும், சாத்தியம் இருக்குது. உங்களுடைய தேவைகளை எல்லாம் நீங்கள் பூர்த்தி செய்து உங்களுடைய தேவைக்கானதை எல்லாத்தையுமே வந்து செய்வீங்க. உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நீங்கள் இப்போலேருந்தே வந்து சேமிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. சேமிக்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த சேமிப்பு கண்டிப்பாக இருக்கணும். யாருக்கெல்லாம் வந்து சேமிப்பு இருக்கோ அவங்களுடைய வாழ்க்கையில தான் பிரச்சனைகள் இருக்காது. எதிர்காலம் வந்து சிறப்பாக இருக்கும். பணவரவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்கள் கைக்கு பணம் இருக்கும். துளாராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா திருமணமாகாமல் இருக்கிறவங்களாம் இந்த டைமில் முயற்சி பண்ணிங்கன்னா திருமணம் கண்டிப்பாக வந்து கைகூடி வரும். திருமணத்திற்கான பாக்கியம் இருக்குது. ஒருவேளை திருமணம் கட்டாயமாக வந்து நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். அதனால் நீங்கள் அதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம். நண்பர்கள், சக ஊழியர்கள், குடும்பத்தாரோட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லோரும் சேர்ந்து ஒன்றா உழைக்கிறதுக்கான ஒரு நேரம். எந்த ஒரு மனஸ்தாபமும் இல்லாமல் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து முன்னேற்றம் அடைய போகிறீங்க. லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல தான் வந்து அமர்ந்திருக்கிறாரு.
ஸோ இவருடைய அமைப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. ஏன்னா சூரிய பகவான் சிம்ம ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு என்ன கொடுப்பார் அப்படின்னு கூட யோசனை வந்திருக்கலாம். ஆனால் இப்போ அவர் லாபஸ்தான அதிபதி சூரியன் நீச்சபங்கத்தில் இருக்கிறதுனால நீச்சபங்க ராஜயோகத்தை தான் கொடுக்குறாரு. அதை பெற்று 16ஆம் தேதிக்கு மேலே குருவுடைய பார்வைக்கு வேற போயிடுறாரு. குருவோட பார்வையில் ஏற்கனவே செவ்வாய் வந்து இருக்குது. அப்போ செவ்வாயோட இவர் வந்து சேர்ந்து வந்து இருக்க போகிறாரு. அதனால் லாபங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். பண வரவெல்லாம் தடையில்லாமல் வந்து கிடைக்கும். எந்த வேத வகையில் நீங்கள் முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான முயற்சிகளை எடுங்க. தொழில் ரீதியாக சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து உங்களுக்கு வரலாமே தவிர பெருசாக பாதிப்புகளோ நஷ்டங்களோ கண்டிப்பாக வரவே வராது, எதுவும் ஏற்படாது. தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், துணிஞ்சு செயலாற்றக்கூடிய ஒரு நேரம். அடுத்த பதவியை நோக்கி நீங்கள் இப்போ ஓட ஆரம்பிக்க போகிறீங்க. முன்னாடி ஓரளவுக்கு ஒரு பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்னா இப்போ அடுத்த ஒரு வேலையை நோக்கி நீங்கள் நகர போகிறீங்க. ஸோ பதவி சார்ந்த விஷயத்தில், தொழில் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நவம்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யோகமான ஒரு மாதமாக இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே வந்து துணிந்து செய்யுங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளோ சின்ன சின்ன தடைகளோ ஏற்படாமல் இருக்க தொடர்ந்து முருகப்பெருமான வழிபாடுகள் செய்யுங்க. முருகப்பெருமானுடைய அருளாசியால் உங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாக நடக்கும். கண்டிப்பாக முருகனை வழிபாடு செய்யுங்க. எது செய்கிறதா இருந்தாலும் முதல்ல வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறமா ஆரம்பிச்சுக்கிறது இன்னும் நல்லது. இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பதிவானது துளாராசி நேயர்களாகி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தங்க துளாராசிக்காரங்க இருந்தாலுமே கூட இந்த பலன்கள் உங்களுடைய குடும்பத்துக்கு எல்லாருக்குமே வந்து சென்றடையும். ஸோ அதனால் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.